SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை அமைதியான மனநிலை. ஒரு நாள் ஒரு விவசாயி தன்னோட கையில கட்டியிருந்த கை கடிகாரத்தை மோட்டார் கொட்டகையில தொலைத்து விட்டாரு. அது அவரது திருமணத்தின் போது மனைவி அவருக்கு ஆசையாக பரிசளித்த கடிகாரம். அவர் அந்த இடத்தை சுற்றி தேடி பார்த்து விட்டாரு. அவருக்கு அந்த கை கடிகாரம் கடைசி வரை கிடைக்கவே இல்லை. நிலத்தில் சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தாங்க. அவர்களை அழைத்து, என்னோட கை கடிகாரம் தொலைந்து விட்டது, அதை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு நல்ல பரிசு ஒன்று கொடுப்பேன் அப்படின்னு அறிவிச்சாரு அவரு. எல்லா சிறுவர்களும் முதல்ல சந்தோஷமானாங்க. அதுக்கப்புறம் சிறுவர்கள் ஆர்வமோடு மோட்டார் கொட்டகைக்குள் சென்று தேடவும் ஆரம்பிச்சாங்க. சிறிது நேரத்துல அவர்கள் வெளியே வந்து எங்களால கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு ஒவ்வொருத்தரா சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பியும் விட்டாங்க. ஒரு சிறுவன் மட்டும் மீண்டும் வந்து எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, நான் தேடி தர்றேன் அப்படின்னு சொன்னான். விவசாயியும் சரி நீ போய் தேடிப்பாரு அப்படின்னு சொன்னாரு. மோட்டார் கொட்டகைக்குள் சென்று சிறுவன் சிறிது நேரத்துல கை கடிகாரத்துடன் வெளியே வந்தான். அதை பார்த்த விவசாயி ஆச்சரியத்துடன், எப்படி உன்னால மட்டும் இதை கண்டுபிடிக்க முடிஞ்சுது அப்படின்னு அவர் கேட்டாரு. அதுக்கு அந்த சிறுவன் சொன்னான், நான் உள்ளே சென்று தரையில அமைதியாக உட்கார்ந்து காதுகளை கூர்மையாக்கி கேட்டேன், எந்த திசையில இருந்து டிக் டிக்னு சத்தம் வருது அப்படின்னு. பிறகு சுலபமாக கண்டுபிடித்து எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னான். அமைதியான மனநிலையில் எந்த காரியத்தை நம்ம செஞ்சாலும் அது வெற்றிகரமாக முடியும் அப்படிங்கிறது தான் அந்த சிறுவன் சொல்லி கொடுத்தது. அந்த விவசாயி அவனுடைய திறமையை பார்த்து வியந்தாரு. அமைதியான மனநிலையை பற்றிய சிறந்த பாடத்தை இந்த சிறுவன் இங்க கத்துக் கொடுத்துருக்கான். அந்த அமைதியான மனநிலையை அடைய உங்களுக்கு தியானம் அப்படிங்கிறது மிகவும் அவசியம். இந்த வழிகளை கண்டுபிடிக்க சிறந்த எட்டு கோட்பாடுகளும் இருக்கு. முதலாவது, உங்களுக்கு தகுதியற்றவர்களிடம் இருந்து உங்களை துண்டித்துக் கொள்ளுங்க. இரண்டாவது, உங்கள் மன அமைதியை திருட முனையும் அனைவரையும் உங்கள் வாழ்க்கையில் தடுக்கவும். மூன்றாவது, எப்பொழுதும் உங்களுக்கு தீர்ப்பு மற்றும் அறிவுரைகளை வழங்க முன்வருபவர்களுக்கு கவனம் செலுத்த வேண்டாம். அவர்கள் உங்க வாழ்க்கையை வாழ போறதில்ல, நீங்க தான் உங்க வாழ்க்கையை வாழ போறீங்க. நாலாவது, நீங்கள் உணர்திறன் உடையவராக எளிதில் காயமடைவராகவும் இருந்தா உறவுகளில் கேவலமான அரசியல் விளையாடுபவர்களிடம் இருந்து விலகியே இருங்க. ஐந்தாவது, மற்றவர்களுக்கு விளக்கம் கொடுத்து உங்களோட நேரத்தை நீங்க வீணாக்காதீங்க. ஆறாவது, நீங்கள் விரும்பியதை செய்யுங்க. இருப்பினும் இந்த செயல்பாட்டில் உண்மையாக இருக்க மறக்காதீங்க. யாருடைய உணர்வுகளையும் புண்படுத்தாமல் பார்த்து கொண்டாலே போதும். ஏழாவது, கர்மா மீண்டும் தாக்குகிறது. இதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்க. இது ஒரு நல்ல மனிதனாக இருக்க உதவும். எட்டாவது, தவறானவர்களிடம் வாக்குவாதம் செய்யாதீங்க. ஒவ்வொரு வாதத்திலும் நீங்க வெற்றி பெற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத நினைவில் கொள்ளுங்க. சில நேரங்களில் உங்கள் மௌனம் உங்களை பெரியவனாக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.